ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
ஓம் காளி முத்தாரம்மா, ஜெய் காளி முத்தாரம்மா. 23/1/2024 செவ்வாய்க்கிழமையன்று தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் இந்தியன் அண்ட் ஏசியன் விருது பெற்ற ஸ்ரீ ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத ஸ்ரீ முத்தாரம்மனுக்கு அன்ன அபிஷேகம் அன்னதானம் வருடாந்திர கட்டளைதாரர் ஹரிகேசவநல்லூர் என் மாரியப்பன் பத்மா குடும்பத்தினர் மற்றும் KMW தலைவர் தொழில் பிரிவு பாரதிய ஜனதா கட்சி சேரன் மகாதேவி மேற்கு ஒன்றியம் பொருளாளர் தமிழ்நாடு இந்து வியாபாரி சங்கம் வீரவநல்லூர் நகரம் ஸ்ரீ முத்தாரம்மன் அன்ன அபிஷேகம் தரிசனம் செய்து அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். நாகர்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா எம்.ஆர். காந்தி அவர்கள் உடன் தூத்துக்குடி தெற்கு மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட பொதுச் செயலாளர் அண்ணாச்சி சிவமுருகன் ஆதித்தன் அவர்கள் மற்றும் உடன்குடி ஒன்றிய பொறுப்பாளர்களும் நிர்வாகிகளும் உடன்குடி இந்து முன்னணி, இந்து மகாசபா, இந்து இயக்கங்கள் உடனிருந்தன. மற்றும் தூத்துக்குடி மாவட்ட BMS பொறுப்பாளர்கள் ஆத்தூர் கஸ்தூரி பாபு, லட்சுமணன் மற்றும் நிர்வாகிகள், தூத்துக்குடி மாவட்ட பாஜக ஆழ்வார் திருநகரி ஒன்றிய பொதுச் செயலாளர் ஆத்தூர் முருகன் மற்றும் நிர்வாகிகள், திருநெல்வேலி வடக்கு மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் செல்வக்கனி, சேரன் மகாதேவி மேற்கு ஒன்றிய பொதுச் செயலாளர்கள் வீரவநல்லூர் இசக்கிமுத்து, கல்லிடைக்குறிச்சி மாரியப்பன், செயலாளர்கள் வீரவநல்லூரை சார்ந்த ஆறுமுகம், குமார், ஐயப்பன், துணைத் தலைவர்கள் கல்லிடைக்குறிச்சி குமாரவேல், காரக்குறிச்சி ரேவதி, தொழில் பிரிவு துணைத் தலைவர் கதிரவன், வீரவநல்லூர் ஜப்பான் குமார், சேரன் மகாதேவி, இந்து முன்னணி செயலாளர் ராம்குமார் மற்றும் குலசை தசரா தன்னார்வ தொண்டர்கள், நாசரேத்தை சார்ந்த தங்கதுரை, சண்முகம் மற்றும் ஏரல் சதீஷ், வீரவநல்லூர் வீரலட்சுமி ஸ்வீட் ஸ்டால் உரிமையாளர் ஆறுமுகம் மற்றும் நண்பர்கள், குலசை நண்பர்கள் மற்றும் உற்றார் உறவினர்கள், நாசரேத் மாரியப்பன், கலியாவூர் நடராஜ கல்யாணி, பாளையங்கோட்டை பாக்கியராஜ், நாகர்கோவில் நாதன் மற்றும் நண்பர்களும், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்ட தாமரை சொந்தங்களும், இந்து வியாபாரி சங்கம் வீரவநல்லூர் கிளை பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் பாரத் மாதாக்கு ஜெய், ஓம் காளி முத்தாரம்மா, ஜெய் காளி முத்தாரம்மா என்று கோஷமிட்டு பட்டாசுகளும் வெடித்து மகிழ்ந்தனர்.
கையில் காப்பு கட்டி விட்டோம் தாயே எம்மை காத்து நிற்பாயம்மா. கையில் காப்பு கட்டி விட்டோம் தாயே எம்மை காத்து நிற்பாயம்மா. தசரா நோன்பு கொண்டிருக்கோம் தாயே தரிசனத்தை காட்டிடம்மா. ஓ தரிசனத்தை காட்டிடம்மா.
வாராளே வாராளே முத்தாரம்மா, இங்க வேஷம் கட்டும் அழக பார்த்து, வேஷம் கட்டும் அழக பார்த்து அவ வேண்டும் வரத்த தருவாளம்மா.
புரட்டாசியிலே வண்டி கட்டி அம்மா ஆசி பெறவே வந்தோம் அம்மா. புரட்டாசியிலே வண்டி கட்டி உந்தன் ஆசி பெறவே வந்தோம் அம்மா. மஞ்சள் வாசம் பொங்க பொங்க நாங்க மகிழ்ந்து ஆடி வந்தோம் அம்மா. நாங்க மகிழ்ந்து ஆடி வந்தோம் அம்மா.
வாராளே வாராளே முத்தாரம்மா, இங்க வேஷம் கட்டும் அழக பார்த்து, வேஷம் கட்டும் அழக பார்த்து அவ வேண்டும் வரத்த தருவாளம்மா.
ஆயிரம் கண்ணை திறந்து கொண்டு அவ ஆட்டம் ஆடி வாராளம்மா. ஆயிரம் கண்ணை திறந்து கொண்டு அவ ஆட்டம் ஆடி வாராளம்மா. ஆலயத்தை நாடி நோக்கு அவ ஆதாயத்தை தருவாளம்மா. நல்ல ஆதாயத்தை தருவாளம்மா.
வாராளே வாராளே முத்தாரம்மா, இங்க வேஷம் கட்டும் அழக பார்த்து, வேஷம் கட்டும் அழக பார்த்து அவ வேண்டும் வரத்த தருவாளம்மா.
துஷ்டரெல்லாம் தூர ஓட திரிசூலம் ஏந்தும் முத்தாரம்மா. துஷ்டரெல்லாம் தூர ஓட திரிசூலம் ஏந்தும் முத்தாரம்மா. தூய்மை உள்ளம் கொண்டவரை தன் மனதில் ஏந்தும் முத்தாரம்மா. எங்க மனசில் நிறைஞ்ச
திருநெல்வேலி மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சியின் தொழில் பிரிவு தலைவர் மாரியப்பன், இந்து வியாபார சங்கத்தின் தலைவர், தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் ஸ்ரீ ஞானமூர்த்தீஸ்வரர் சன்னதி முத்தாரம்மனுக்கு அன்ன அபிஷேகம், அன்னதானம் மற்றும் நடைபெறுகிறது. பத்திரக்காரர் பாரியப்பன்.
முத்தாரம்மா.
வாராளே வாராளே முத்தாரம்மா, இங்க வேஷம் கட்டும் அழக பார்த்து, வேஷம் கட்டும் அழக பார்த்து அவ வேண்டும் வரத்த தருவாளம்மா.
அன்பை பொழியும் அம்பிகையே நீ அஞ்சு லோக அதிபதியே. அன்பை பொழியும் அம்பிகையே நீ அஞ்சு லோக அதிபதியே. பஞ்சபூதம் கட்டியாளும் அந்த ஞான மூர்த்தீஸ்வரியே. பஞ்சபூதம் கட்டியாளும் அந்த ஞான மூர்த்தீஸ்வரியே. சிவ பார்வதி தாயே முத்தாரம்மா.
வாராளே வாராளே முத்தாரம்மா, இங்க வேஷம் கட்டும் அழக பார்த்து.
முத்து நிறத்தே முத்தாரம்மா, எங்க சொத்து பத்தே நீதானம்மா. முத்து நிறத்தே முத்த சொத்து பத்தே நீதானம்மா, முத்து நிறத்தே முத்தாரம்மா, எங்க சொத்தும் பத்தே நீதானம்மா. ஆடும் கரகம் கொண்டு வந்தோனி அடியெடுத்து வந்திடம்மா, நீ அடியெடுத்து வந்திடம்மா.
வாராளே வாராளே முத்தாரம்மா, இங்க வேஷம் கட்டும் அழக பார்த்து, வேஷம் கட்டும் அழக பார்த்து வேண்டும் வரத்த தருவாளம்மா.
நஞ்ச புஞ்ச காத்திருக்கு நீ மஞ்ச வெயில நீக்கிடம்மா. நஞ்ச புஞ்ச காத்திருக்கு நீ மஞ்ச வெயில நீக்கிடம்மா. நவயுகத்தின் நாயகியே நீ நல்ல மழைய பெய்திடம்மா, நீ நல்ல மழைய பெய்திடம்மா.
வாராளே வாராளே முத்தாரம்மா, இங்க வேஷம் கட்டும் அழக பார்க்க, வேஷம் கட்டும் அழக பார்த்து அவ வேண்டும் வரத்த தருவாளம்மா.
காலமெல்லாம் உன் பெயரே நல்ல வேதமாக சொன்னோம் அம்மா. காலமெல்லாம் உன் பெயரே நல்ல வேதமாக சொன்னோம் அம்மா. காணிக்கைகள் கொண்டு வந்து, காணிக்கைகள் கொண்டு வந்து உன் காலடியில் வைத்தோம் அம்மா, உன் காலடியில் வைத்தோம் அம்மா. எங்க கனவ நனவா செய்திடம்மா.
வாராளே வாராளே முத்தாரம்மா, இங்க வேஷம் கட்டும் அழக பார்க்க.
ஓங்காரத்தில் காளியம்மா நீ ஆங்காரத்தில் துர்க்கையம்மா. ஓங்காரத்தில் காளியம்மா நீ ஆங்காரத்தில் துர்க்கையம்மா. தாயே என்று சொல்லிவிட்டானே தயவு காட்டும் சக்தியம்மா, எங்க மனசே ஒன்ன சுத்தியம்மா.
வாராளே வாராளே முத்தாரம்மா, இங்க வேஷம் கட்டும் அழக பார்க்க, வேஷம் கட்டும் அழக பார்த்து அவ வேண்டும் வரத்த தருவாளம்மா.
சிவனின் பாதி ஆனவளே எங்க சிகர ஜோதி ஆனவளே. சிவனின் பாதி ஆனவளே எங்க சிகர ஜோதி ஆனவளே. சிரமமில்லா வாழ்வு வாழ நீ சிறகு ஓட்டு முத்தாரம்மா, நீ சிறகு ஓட்டு முத்தா.
மகாதேவா எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மகா கணபதே ஜெய ஜெய் சுப்பிரமணியம் ஜெகதம்பிகை கைலை மலையானே போற்றி போற்றி. சுபந்த இந்திர ராஷ்டிரம் தாரயதான் துருவம் இந்திரைவே துருவந்திஷ்ட உபேஷ்ட விஸ்வரூபாவசகோமதன்னி சுபமுகூர்த்தோ அஸ்து. பிரஜாஸ்மரத்யைர்நவசோபசத்யா அனுராதாவதிஷா வர்தயந்தாः. ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான சண்வன் உதிவிச்சீதடானனோ
அந்த ஒரு ஒன் போட எடுத்துருங்க, அந்த போட்டோ எடுத்து போடுங்க.
சம்வத்சரோ விடுவருணை பிரம்ம ஆக்னேயா ஸ்ரீவன் மனசாகிரணானோஸ்மாகம் கோப்யவனா கருணா.
சரி, முன்னாடி முன்னாடி பாருங்க, சொல்லுங்க.
கொஞ்சம் எந்திரிங்க, அப்பதான் வச்சுட்டு வர முடியும். கொஞ்சம் எந்திரிங்க.
நொம்பிருக்கோம் நொம்பிருக்கோம் முத்தாரம்மா தாயே, எங்க முத்தாரம்மா தாயே, எங்க முன்னே வந்து அமர்ந்திருந்து காத்தருள்வாய் நீயே, எங்க முன்னே வந்து அமர்ந்திருந்து காத்தருள்வாய் நீயே.
இங்கே திரும்பி இல்லை வாங்க, அந்த பக்கம் வாங்க.
நித்தவ போதுணை இருந்து எங்களை காக்கும் தாயே, குலசை முத்துமாரி தாயே, எங்க குடும்பங்களை காத்திடம்மா முத்தாரம்மா தாயே, எங்க குடும்பங்களை காத்திடம்மா முத்தாரம்மா தாயே. காலை மாலை குளித்து விட்டு கற்பூரத்தை ஏத்தி, நாங்க கற்பூரத்தை ஏத்தி உன்னை கை கூப்பி கூப்பிடுறோம் ஓடி வம்மா தாயே, உன்னை கை கூப்பி கூப்பிடுறோம் ஓடி வம்மா தாயே. தீபங்களை ஏத்தி வச்சு திருமுகத்தை காண, உன் திருமுகத்தை காண, உன் பிள்ளை எல்லாம் காத்திருக்கும் காட்சி தரவாயே, உன் பிள்ளை எல்லாம் காத்திருக்கும் காட்சி அருள்வாயே. விரதம் இருந்து படையலிட்டோம் விரைந்து வம்மா தாயே, தாயே விரைந்து வம்மா தாயே, நீ விருந்து உண்டு எங்களது விரதம் காத்திடுவாயே, நீ விருந்து உண்டு எங்களது விரதம் காத்திடுவாயே. மனசார உண வேண்டி முளப்பாரி வளர்த்து தாயே, முளப்பாரி வளர்த்து எங்க பிண்டு எல்லாம் வளம் வருதே காத்திடம்மா தாயே, எங்க பிண்டு எல்லாம் வளம் வருதே காத்திடம்மா தாயே.
பூவரசம் பூவழகு அம்மனவ கண்ணு தாய் அம்மனவ கண்ணு, அவ புன்னகைய பரிசளிப்பா கும்பிடுவோம் நின்னு, அவ புன்னகைய பரிசளிப்பா கும்பிடுவோம் நின்னு.
ஆமாம்,
மூணாம்பிர நிலவழகு அம்மனவ நெத்தி தாய் அம்மனவ நெத்தி, நாம முப்பொழுதும் வலம் வருவ ஆலயத்தை சுத்தி, நாம முப்பொழுதும் வலம் வருவோம் ஆலயத்தை சுத்தி.
சால்வை போடாம கைங்க, சால்வை போடாம வைங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அப்படி பார்த்து போட்டு இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஆ சரி, அப்பா உள்ளே போய் மறைச்சிடாத.
நாகமணி தோரணமா அம்மனவ மேனி தாயி அம்மனவ மேனி, நாம நாளும் அவ நாமன் சொன்னா காத்திடுவா பேணி, நாம நாளும் அவ நாமன் சொன்னா காத்திடுவா பேணி.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அப்படியே போட்டு இங்கே பாருங்க. ஒருத்தரா போங்க, அவசரப்படாதீங்க. ஆ போட்டு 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 இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஆ
அம்மனவ குங்குமத்தை நெத்தியிலே வைத்தா, நீ நெத்தியிலே வைத்தா, அது அல்லும் பகலும் அருகில் நின்று காத்திடுவா ஆத்தா, அவ அல்லும் பகலும் அருகில் நின்று காத்திடுவா ஆத்தா.
ஜி இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, உள்ள வர்றீங்க, உள்ள வர்றீங்க. ஏன்னா ஏன்னா மாரி குஞ்சு சரி, அடுத்த ஆள், அடுத்த ஆள். ஒருத்தரா போடுங்க, ஒருத்தரா போடுங்க. இங்கே பாருங்க, அப்படியே இங்கே பாருங்க.
அந்தி மஞ்சள் நிறத்தழக அன்றாடமும் பார்த்தா தாயி அன்றாடமும் பார்த்தா, நம்ம அங்கமெல்லாம் புத்துணர்வு தந்திடுவா ஆத்தா, அவ அங்கமெல்லாம் புத்துணர்வு தந்திடுவா ஆத்தா.
ஆ அடுத்த ஆளு ஒருத்தரா போடுங்க, ஒருத்தர். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
செந்நிறத்தில் பட்டெடுத்து அம்மனுக்கு சூடு தாயே அம்மனுக்கு சூடு, நம்ம செழிப்புடனே வாழ்வதற்கு வழிவகுப்பா பாரு, அவ செழிப்புடனே வாழ்வதற்கு வழிவகுப்பா பாரு.
இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, போயிட்டு வாமா. இந்த பக்கம் திரும்புங்க.
பச்சை நிற பட்டெடுத்து அம்மனுக்கு சூடு தாயே அம்மனுக்கு சூடு, நம்ம பச்சை பட்ட நிலத்திலெல்லாம் பசுமை பொங்கும் பாரு, நம்ம பச்சை பட்ட நிலத்திலெல்லாம் பசுமை பொங்கும் பாரு.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஏம்மா அவசரப்பட்டு ஓடி வராங்க? சரி.
மஞ்சள் நிற பட்டெடுத்து அம்மனுக்கு சூடு தாயே அம்மனுக்கு சூடு, அவ மனங்கோடிர மங்களத்தை அள்ளி தருவா பாரு, அவ மனங்கோடிர மங்களத்தை அள்ளி தருவா பாரு. நீல நிற பட்டெடுத்து அம்மனுக்கு சூடு தாயே அம்மனுக்கு சூடு, அவ எவள் பிணி சுழியத்தை விரட்டிடுவா பாரு, அவ எவள் பில்லி சுழியத்தை விரட்டிடுவா பாரு.
முன்னே வந்து அமர்ந்திருந்து காத்தருள்வாயே.
இங்க வந்துருவா.
இல்ல, அந்த பக்கம் நின்று எடுங்க. அங்க நின்று எடுங்க.
தாயும் நீயே.
ஓம் சக்தி முத்தாரம்மா, பராசக்தி முத்தாரம்மா, வீரசக்தி முத்தாரம்மா, யோக சக்தி முத்தாரம்மா.
ஞானமூர்த்தி ஈசனோடு அமர்ந்திருக்கும் என் தாயே, மேளச்சத்தம் கேட்பவளே, மேன்மைகளை தருபவளே.
ஓம் சக்தி முத்தாரம்மா, பராசக்தி முத்தாரம்மா, வீரசக்தி முத்தாரம்மா, யோக சக்தி முத்தாரம்மா.
9 நாள் நோன்பிருந்து மகிஷனையே அழித்தவளே, மக்களையே காப்பதற்கு மண்ணுலகம் வந்தவளே.
ஓம் சக்தி முத்தாரம்மா, பராசக்தி முத்தாரம்மா, வீரசக்தி முத்தாரம்மா, யோக சக்தி முத்தாரம்மா.
நவலோக நாயகியே, நவகிரக ஈஸ்வரியே, நல்வாக்கு சொல்பவளே, நாளெல்லாம் காப்பவளே.
ஓம் சக்தி முத்தாரம்மா, பராசக்தி முத்தாரம்மா, வீரசக்தி முத்தாரம்மா, யோக சக்தி
பாராளும் மகமாயி பதமலரை தொழுகின்றோம். அம்மா உன் அருளாலே நலமோடு வாழுகின்றோம்.
ஓம் சக்தி முத்தாரம்மா, பராசக்தி முத்தாரம்மா, வீரசக்தி முத்தாரம்மா, யோகசக்தி முத்தாரம்மா.
தவமிருந்து நாங்க வந்தோம், தடைபலவும் கடந்து வந்தோம். தசராவின் பண்டிகையில் தாயே உன்னை கண்டு விட்டோம்.
ஓம் சக்தி முத்தாரம்மா, பராசக்தி முத்தாரம்மா, வீரசக்தி முத்தாரம்மா, யோகசக்தி முத்தாரம்மா.
கோடான கோடி சனம் வந்து தினம் கூடுகின்றோம். உன்னருளை வாங்கி கொண்டு உள்ளமெல்லாம் நிறைகின்றோம்.
ஓம் சக்தி முத்தாரம்மா, பராசக்தி முத்தாரம்மா, வீரசக்தி முத்தாரம்மா, யோகசக்தி முத்தாரம்மா.
புரட்டாசி மாதத்திலே பூலோகம் ஜொலிக்குதம்மா. அம்மா உன் பேரை சொன்னா எங்க மனம் இனிக்குதம்மா.
ஓம் சக்தி முத்தாரம்மா, பராசக்தி முத்தாரம்மா, வீரசக்தி முத்தாரம்மா, யோகசக்தி முத்தாரம்மா.
தங்குறை பொறுப்பவளே, உலங்காக்கும் ஈஸ்வரியே, குங்குமத்தை தருபவளே, மங்களத்தை அருள்பவளே.
ஆமாம், அதெல்லாம் எடுக்க அவருக்கு எடுக்க. ரெண்டு சேர்த்து எடுக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன்.
நான் நிற்கவா?
தண்ணி என்ன உள்ள போங்க, உள்ள போங்க. என்ன கொஞ்சம் உள்ள போங்க.
இந்த சாவி நம்மகிட்ட இருக்கலாம். சக்தியல்ண்ணே, சித்ரண்ணே.
சரி.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
ஜெய்! ஜெய்!
பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, வருங்கால தமிழக முதல்வர் அண்ணாமலைஜி, வருங்கால தமிழக முதல்வர் அண்ணாமலைஜி, பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, வந்தே வந்தே, ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த்.
வாழ்க! வாழ்க! அண்ணாமலை வாழ்க! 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 மாதரம்! மாதரம்! ஜெய் ஜெய்.
நொம்பிருக்கோம் நொம்பிருக்கோம் முத்தாரம்மா தாயே, எங்க முத்தாரம்மா தாயே, எங்க முன்னே வந்து அமர்ந்திருந்து காத்தருள்வாய் நீயே, எங்க முன்னே வந்து அமர்ந்திருந்து காத்தருள்வாய் நீயே.
அதே வர வர
எத்தவ போதுணை இருந்து எங்களை காக்கும் தாயே, குலசை முத்துமாரி தாயே, எங்க குடும்பங்களை காத்திடம்மா முத்தாரம்மா தாயே, எங்க குடும்பங்களை காத்திடம்மா முத்தாரம்மா தாயே.
பைபாஸ் ஏறலாம். இப்படி போய்
காலை மாலை குளித்து விட்டு கற்பூரத்தை ஏத்தி, நாங்க கற்பூரத்தை ஏத்தி உன்னை கை கூப்பி கூப்பிடுறோம் ஓடி வாம்மா தாயே, உன்னை கை கூப்பி கூப்பிடுறோம் ஓடி வாம்மா தாயே.
அவன் இங்க
தீபங்களை ஏத்தி வச்சு திருமுகத்தை காண, உன் திருமுகத்தை காண, உன் பிள்ளை எல்லாம் காத்திருக்கும் காட்சி தரவாயே, உன் பிள்ளை எல்லாம் காத்திருக்கும் காட்சி அருள்வாயே.
அவன் இங்க நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, சேர்ந்து நில்லுங்கிறேன். பின்னாடி பின்னாடி தள்ளி நில்லுங்க.
விரதம் இருந்து படையலிட்டோம் விரைந்து வம்மா தாயே, தாயே விரைந்து வம்மா தாயே, நீ விருந்து உண்டு எங்களது விரதம் காத்திடுவாயே, நீ விருந்து உண்டு எங்களது விரதம் காத்திடுவாயே.
சரி, ரெண்டு பேர்
மனசார உண வேண்டி முளப்பாரி வளர்த்து தாயே, முளப்பாரி வளர்த்து எங்க பெண்டு எல்லாம் வளம் வருதே காத்திடம்மா தாயே, எங்க பெண்டு எல்லாம் வளம் வருதே காத்திடம்மா தாயே. பூவரசம் பூவழகு அம்மனவ கண்ணு தாயே, அம்மனவ கண்ணு, அவ புன்னகைய பரிசளிப்பா கும்பிடுவோம் நின்னு, அவ புன்னகைய பரிசளிப்பா கும்பிடுவோம் நின்னு.
கையில் கொடுங்க.
மூணாம்பிர நிலவழகு அம்மனவ நெத்தி தாயி, அம்மனவ நெத்தி, நாம முப்பொழுதும் வலம் வருவ ஆலயத்தை சுத்தி, நாம முப்பொழுதும் வலம் வருவோம் ஆலயத்தை சுத்தி.
இங்க பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க.
நாகமணி தோரணமா அம்மனவ மேனி, தாயி அம்மனவ மேனி, நாம நாளும் அவ நாமம் சொன்னா காத்திடுவா பேணி, நாம நாளும் அவ நாமம் சொன்னா காத்திடுவா பேணி.
சரி.
அம்மனவ குங்குமத்தை நெத்தியிலே வைத்தா, நீ நெத்தியிலே வைத்தா, அந்த அல்லும் பகலும் அருகில் நின்று காத்திடுவா ஆத்தா. அவ அல்லும் பகலும் அருகில் நின்று காத்திடுவா ஆத்தா.
இங்க பாருங்க.
அந்தி மஞ்சள் நிறத்தழக அன்றாடமும் பார்த்தா, தாயே அன்றாடமும் பார்த்தா, நம்ம அங்கமெல்லாம் புத்துணர்வு தந்திடுவா ஆத்தா. அவ அங்கமெல்லாம் புத்துணர்வு தந்திடுவா.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.